உண்மையிலேயே என்ன சொல்கிறது, மறக்க இயலாத ஒரு
வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த பாம்பு மகளாயிட்டா பார்த்துட்டு வருவோமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுசியா.
நான் சின்னவன்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம்? எங்களை விட்டு கேட்டுக்கா நிற்கிறோம்.
என்ன வீட்டுக்கு பின்னால் அங்கே பக்கத்து வீட்டு.
அப்போ இன்றைக்கு அது வந்து வீடியோ எடுக்க வரல, இன்றைக்கு அதுதான் கேமராமேன். நாங்கள்லாம் வீடியோ தொடக்க போகிறோமே ஏதோ.
ம்
அப்போ இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து நாங்கள்
முக்கியமான ஒரு வீடியோன்னு சொல்லாமே. அதாவது என்னத்தை குறித்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டை குறித்து.
எங்களுடைய புதிய வீட்டை குறித்து என்ன. அப்போ நாங்கள் வந்து 2 மாதமாக 2-3 மாதமாக இந்த மாதத்தோட என்ன 2-3 மாதமாக.
ம் ஓ
அப்போ இந்த 3 மாதத்துக்கு வந்து இது வரைக்கும் எங்களோட கிணறு வந்து நாங்கள் வைக்கல. அப்போ அந்த வீட்டுக்கார ஐயா சொல்லியிருந்தோம், தாங்களும் வந்து ஏற்கனவே வச்சிருந்தோம் நாங்கள்னு சொல்லி. ஆனாலும் கிணறு வந்து பிரபலம் போகிற கிணறு என்ன.
ப்ராப்ளம் போடுறதையா மழை முடியாத கைங்கொன்னு சொல்லி
அப்போ இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கிணறு வைக்கிற வீடியோ.
கிணறு வைக்கிறத விட ஆமாம் நடந்தே சொல்லணும். என்ன இப்போ எங்களோட வீட்டை வந்து இந்த பாம்பு கொஞ்சம் கூடியாக என்ன இந்த சொல்லுங்க அதை கொஞ்சம்.
அது டெய்லி தானே சொல்கிறோம் என்ன, டெய்லி பாம்பு பாம்புன்னு சொல்லி பாம்பு பிள்ளை வந்தோன்ட்டு அவருக்கு எனி டைம் எங்களை சந்திக்கணும் போல அப்போ அடிக்கடி வரி.
வந்து நோவு நிறைய பிரச்சனை
நான் இப்போ ஒரு முடிவெடுத்தேன் என்னன்னு தெரியுமோ, டெய்லி ஒவ்வொரு நேரில் மாயவிட்ட போகிறோம். எங்களுக்கு நாங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து கிட்டடியை தான் மாயவிட்ட கோயில், வழிவிட கோயில் வந்து கோயிலுக்கு போனால் பாம்பு வராதாம. அப்போ இன்றைக்கு நேற்று எதுனா இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அலுவலாக நாங்கள் வழியால் போனபடியாக இன்றைக்கு அப்பா தான் வீட்டு காவலாளி வந்து நல்லா நித்திர ஓடாக்கு
ம்
நல்ல நித்திரேன்னு. அதே மாதிரி தான் அதுக்கு முன்னாடி எங்களோட ஆத்திக்குட்டியை வந்து நாங்கள் முன்பள்ளியில் சேர்த்துருந்தோம் நாங்கள். அப்போ அன்றைக்கு வந்து வீடியோ நிறைய தூரம் எடுக்கலாம் அப்படின்னு எங்களால்.
ம்
என்னென்னு சொன்னால் ஆத்திக்குட்டி வந்து தெரியாது, முதல் தடவை தான் ஆத்திக்குட்டி குழம்புறதுல நானும் கொஞ்சம் மனசளவில் குழம்பிட்டேன். என்ன செய்கிற ஆத்திக்குட்டி அழுகுதோ இதன்றோன்னு சொல்லி உண்மையாக அது ஒன்றே ஒரு சந்தோஷமான செய்தியாக நான் எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிறோம். ஆத்திக்குட்டி போன ஆண்டு வந்து ஒரு 5 நிமிஷம் அழுதுருப்பான். நான் அதை கூட்டி கொண்டு போய் அந்த கேட்டுக்குள்ளே விட கொஞ்ச நேரம் கத்தினா தான். அப்புறம் நான் வீட்டை வந்து பார்க்க அழுகை இல்லை.
அதான் ஆள மாட்டாங்க.
அப்போ டீச்சருக்கு கால் பண்ணி கேட்டேன், ஆத்திக்குட்டி என்ன செய்யுது அழுகுதோன்னு சொல்லி கேட்க சொன்னாங்க, இல்லை அலையலைன்னு சொல்லி. அப்போ எனக்கு உண்மையாக வந்து சந்தோஷமாக இருந்தது. ரெண்டாம் நாத்து வந்து ஆத்தி ரெண்டு வாழே நேசருக்குள்ளே போயிட்டேன்.
இவா
நான் உண்மையில அது வந்து எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது.
வாழ்க்கையில் முதல் சந்தோஷம்னு சொன்னால் எனக்கு உதண்டு சொல்லலாம் ஆத்தி குட்டி தெரியும். இப்படி அலாம் நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கலன்னு சொன்னால் ஆத்தி வந்து ஒருத்தோடையும் பழகுறதும் இல்லை, ஒருத்தோடையும் க்ளோஸ் ஆகிறதும் இல்லை. நம்ம இப்போ லிதியா வந்து அப்படி இல்லை, எல்லாரோடையும் போவாளா நீ
ஆனால் நிறைய பேர் எங்களோட சொந்த பந்தங்கள் அம்மா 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 எனி டைம் கால் பண்ணி கேட்பா. அம்மா அண்ணாக்கள் அனுவாக்கள் எல்லாரும் கேட்போம். நம்ம ஐயோ ஆத்துக்குட்டி அழ போதே அழ போதே தெரியாத ஒரு பிள்ளைய அந்த கைக்கு செல்லமாக இருந்த ஆத்திக்குட்டி தானே இப்போ போனாலும் மண்டெல்லாம் நிறைய தூரம் யோசிச்சு நாங்கள். ஆனால் உண்மையாக ரெண்டாம் நாள் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தேன்னு ஆத்திக்குட்டி வந்து அலையில தண்டை பாடல தானாக போய் தானாக வரும். கேட்டுக்குள்ளே டீச்சர் நிற்பா, குட் மார்னிங் சொல்லி உள்ளுக்குள்ளே எல்லாம் போகும். அப்புறம் வரைக்குள்ளே பாய் சொல்லி எல்லாம் வருவாங்க. அது மட்டுமல்ல உண்மையிலேயே நாங்கள் அம்மா அப்பா நாங்கள் பெற்று நாங்கள் இருந்தால் கூட இதில் முதல் கணம் நன்றி சொல்லணும் ஆத்திக்குட்டி நான் பிரான்ஸ் மாமாக்கு என்ன அப்போ முதல்ல பெரிய நேசரில் ஒன்றை சேர்த்து உண்மையாக அந்த அண்ணா வந்து கதை கேட்க சொல்லிடுவார்.
ம்
அக்கா நான் வந்து மாதாட்ட வந்து தினம் அனுதினமும் ஆட்டுக்குட்டியை நினைச்சு ப்ரே பண்ணுவேன், மெழுகுதிரி கொளுத்துவேன்.
ஜீவா
நீங்கள் கண்டிப்பாக உண்மையாக எங்களோட அம்மா அப்பா எங்களுக்கு கூட மனசில் அவ்வளோ ஒரு தைரியம் வேறு இல்லைண்ணே. ஆத்திக்குட்டி அழுமன்று தான் நினச்சினாங்க. ஆனால் அந்த அண்ணா சொன்னவர் ஆத்திக்குட்டி அழாதக்கா அழாதன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே அந்த அண்ணாண்ட நேர்த்திப்படி ஆத்திக்குட்டி இன்று வரைக்கும் அழாமல் சந்தோஷமாக நேசரியில் வந்து சமூகம் அளித்து கொண்டு இருக்குது. அது உண்மையாக எங்களுக்கு பெரிய அளவில் சந்தோஷம். அப்போ அந்த ஆத்திக்குட்டி அழாமல் போனதுக்குரிய சில கிஃப்ட்டுகளும் வந்து ஆத்திக்குட்டிக்கு வரும் என்று நினைக்கிறேன். ஆனால் சில வீடியோக்களை பதிவு செய்யலாமே என்ன அது.
ம் சரி, அப்போ நாங்கள் அந்த அந்த அண்ணாக்கு வந்து உண்மையாக நன்றி என்னம்மா.
ஸோ அப்போ உண்மையிலேயே என்ன சொல்கிறது, மறக்க இல்லாத ஒரு உதவி. என்ன எங்களோட ஆத்திக்குட்டியை நேசித்து இந்த பெரிய நேசரில் ஒன்றை சேர்த்து இன்று வரைக்கும் எங்களோட ஆத்திக்குட்டியில் இவ்வளோ ஒரு பாசமாகவும் உயிராகவும் இருக்கிறான்னு சொன்னால் அது கடவுளில் அனுப்பப்பட்ட ஒரு உறவை.
ம்
ஆத்திக்குட்டிக்கு குறித்து பெரிய லெவலில் சந்தோஷமாக இருக்குது. சரி, அப்போ நாங்கள்
ஓகே, அப்படியே நாங்கள் அப்போ அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட்டாக இருக்கணும்.
அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்ன. ஓகே, அந்த நேற்று அந்த பாம்பு அந்த அப்போ சைக்கிள் தாம்மா.
அப்போ என்ன சொல்ல வர
ஆமாம், அந்த நேற்று
அட நானும் ஏதோ கதைக்க வந்தேன், கதையும் கொண்டு வாத்தி.
சைக்கிள் போகுதாம்.
2ஆம் தேதி ஒரு சந்தோஷம். 2ஆம் தேதி
ரெண்டாம் தேதி ஒரு சந்தோஷம் என்னது? ஓ உண்மையில எங்கட ஜீவா வந்து நிறைய பேருக்கு பிடிக்குமா.
ஜீவாண்ட பிறந்த நாள்.
அன்றைக்கும் ஒரு கொமெண்ட்ஸ் வந்தது, ஜீவா எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குற அப்படி இப்படிலாம் சந்தோஷமா இருந்தது. அப்போ இந்த கண்ணழகன் பிரசாந்த் இந்த பர்த்டே ஞாயிற்றுக்கிழமை என்ன, அப்போ சந்தோஷமா நாங்களோட கேக் கொண்ட கட் பண்ணுவோம் ஜீவாக்கு.
ம்
என்ன ஜீவா
ஓ, அப்படியே வந்து நாங்கள் போய் அந்த பாம்பு அந்த இடத்த பார்த்துட்டு வரோமா.
பாம்பு வந்தது பார்க்க போறீங்களா?
அந்த அந்த அடித்த பாம்பு, அந்த கருத்த கலர் அந்த பாம்பு, கருத்த கலர் சிம்பிளாக சொல்கிறேன்.
ஓ ஐயோ அது இல்லாமல் ஏன் ஞாபகம் பிடிக்கணும், நான் பயமாக கிடக்கு.
இல்லை ஒருக்கா பார்ப்போம், ஒருக்கா பார்த்துட்டு வருவோம்மா.
அடு காட்டு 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 காட்டு
ம் ஏன்னா உங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து காட்டுவோம். இதான் நாங்கள் அந்த வீடு வந்து எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த பாம்பை மகளாயிட்டா பார்த்துட்டு வருவோமா. ஒரு அட்டகாசமான அதிவீகமான பாம்பு தான் அந்த பாம்புட்டு நாங்கள் சொல்லலாமே. ஆமாம்.
இந்த கொய்யா வளர்றாங்க நானு
ம் இல்லை, அந்த அதில் வச்சு ஒன்று அடிச்சாங்கல்ல.
அந்த பாத்ரூம் வாசலுக்கு நேரு ஐயோ.
ஐயோ அதில் நான் வரையில, அது போக பயமாக கிடக்கு.
அந்த பாத் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பாம்பு நின்று அடிச்சேன்னு அந்த இதெல்லாம் வந்து இந்த மரத்தால் வந்து இப்படி பாம்பு வந்து ஏறி இந்த இதெல்லாம் பாம்பு நின்றது.
உதில் நின்று தான் தங்கி வந்தது. நான் நல்ல காலம் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ம்
எந்த ஒரு விஷக்கிருமி வந்தாலும் எங்களோட கண்ணில் தென்படுத்துறேன்னு அதான் சொல்லுவாங்க, திக்கட்டவனுக்கு தெய்வம் தான் துணை எப்போவுமே என்று.
ம் சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிணறு வைக்கிறவங்களும் வந்து வந்து கொண்டு இருக்காங்க. என்ன நேரம் போச்சு. அப்போ நாங்கள் கிணறு ஓகே பாய்.
நான் தரைப்போம். ஓகே. நடுவில் பொல்ல மாதிரி
ம் எல்லாம் கரைஞ்சி இறஞ்சது.
அந்த இதை எடுக்கல நீ என்ன? என்ன? இந்த பிளேட் ஒன்றோட இருந்த அதை எடுத்து
என்னென்ன பயம் இல்லை காலேஜுக்கு அது ஓமடா.
அடிக்க பைப்பும் இல்லை.
ம்
அது அருவி அந்த என்ன வார மண் துணி.
அப்பா தண்ணி என்றாப்பா கருத்த கலர் பெயிண்ட் ஊற்றி விட்டோம் அது.
சரி.
அது போன தட்டி போடாதான் என்ன போகணும்.
ஏதாவது பிடிச்சிடு.
ஒரு லோட் மண் வரைக்கலாம்.
ஆனால் டஸ்ட் இல்லையே, அந்த கஞ்சல் இல்லை குறையுது.
ஆ
ம்
என்ன ஒன்றும் இல்லை தான் இந்த ஊரத்தங்க அதில் தானே இருந்தாலே.
இல்லை இல்லை, அது மூடி தானே விட்டுறாங்க.
இந்த கிட்ட அந்த இது ஓட்டு என்ன கிணறு கிணறு உண்டு.
ஓ, இவ்வளோ தூரம் தண்ணி வருது, அப்புறம் வெள்ளம் கடை ரெண்டு போகும். என்ன
ம்
அண்ணா அப்படியே ஏ கொத்த கொண்டா
இந்த பாருங்க இப்போ எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கிணறு இந்த ஊற்றி வந்து கொண்டே இருக்கு.
கொண்டா கொண்டா அருவி கொண்டா கொண்டா
ஆ பறக்குமா?
கொண்டா பிடிக்காத.
அதுக்கு மச்சான் இங்கே மட்டன் ரெண்டு வரும். மட்டன் மட்டன் மட்டும் பிடி, மட்டன் மட்டும் பிடி. கூடாது. சரி, எடு, எடு, வெளியில எடு. எடு, வெளியில.
மங்களம் மங்களம். ம்.
அந்த இதுக்கு ஒரு அப்படி வர முடியும். குழாய்க்கு குழாய்க்கு குரு, நல்லா குரு. அதுக்கு வார மாதிரி இல்லையா? நீ வைக்க, நீ இறங்கு. இதை தண்ணி குரு. இல்லை, ஏ, வெளியில விடு, வெளியில விடு.
கடும் சத்தமாக தான் கிடக்கா.
அடிக்கல இப்படி.
ம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது
போடு போடு.
தண்ணி அடிக்குதோ?
ஃப்ளோரு.
ஃப்ளோரு.
இல்லை இல்லை, தண்ணி காணாது ஐயா.
அப்ப நிப்பாட்டு நிப்பாட்டு.
மோட்டர் பாட்டிடு.
ஆமாம், மோட்டர் விட்டுமா.
அப்படி
நம்பர் ஒன் போல அப்போ.
காசு போட்டு
மோட்டர் வேலை செய்யல தான், தண்ணி ஏற இல்லையா?
நிப்பாட்டிட்டேன்.
அது இந்த தண்ணி இல்லை.
மேலே எங்க? ஐயோ,
அது இப்போ வந்திருந்தாங்க தண்ணி உங்களுக்கு.
டேங்க்ல இல்லை தண்ணி. அது சரியான சிலோ அடிக்கிற தண்ணி.
அப்படியே நிப்பாட்டி நீங்கள்.
அங்கே எப்படி அடிக்கணுமே?
ஆ ஆ, அவ்வளோ காணும், அவ்வளோ.
எல்லாம் காணதான்.
இங்கெல்லாம் மட்டும்தான் தண்ணி வராது. என்ன புறவெல்லாம் போனால் தான் வரும்.
ஆ,
அந்த பைப்புக்குள்ளே மூட்டுங்க கொஞ்சம்.
எந்த அளவு இருக்கோ?
அந்த அதில் இருக்கு.
அது அது தண்ணியை கொஞ்சம் ஏற்றி போட்டு விடுவோம். தண்ணியை கொஞ்சம் வெளியில் விடு. அது பாம்பு நிற்காது, கையை விடு.
அது என்னப்பா இவ்வளோ வேப்பத்தான் அடிக்கிறது?
விடு விடு விடு.
இங்கே பாம்பு தான் பயம்.
சரி, இப்போ எல்லாம் முடிஞ்சுண்ணே. ஓகே. அப்படியே பாருங்க, தண்ணி அப்படியே நுரைக்குது. ஃப்ளோர் நல்லா நுரைக்குதா? அப்பு.
ஒரு தவக்காய். ஆ, இப்போ தான் பைப்பு சேஸ் ஆகும்.
தண்ணி கூப்பிடுறீங்கன்னா வைக்க மாட்டீங்க.
எல்லா பாம்பும் சேர்ந்து வருது தெரியாதுங்களா?
சரி, இருக்க பாம்பு போக மாட்டோம்.
ஓகே.
இப்போ வந்து கிணறு வச்சாச்சு, வச்சு தண்ணி வந்து ஊறிக்கொண்டிருக்கு என்ன.
ம், இந்த வாங்க, அப்படியே அந்த ஒரு ரெண்டு.
அந்த பூவரசங்கஞ்சல் வந்து உள்ளுக்குள்ள விடுமல்ல.
ம்.
அப்போ அதால் அப்பா எல்லாம் பட்டி விடுது.
நல்லா இருக்கு என்ன கிணறு?
ம். அது என்னதான் எவ்வளோ அதில் இறைச்சா நாங்கள் இதை வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டோம் என்ன.
சரி, செத்தாலும் பயன்படுத்த மாட்டோம்.
ஏன்னு சொன்னால் அது அப்படியே புறவெள்ளம் போகிற கிணறு.
ம்.
அப்போ அதனால நாங்கள் குடிக்க எடுக்க மாட்டோம். சும்மா குளிக்கிறதா இருந்தாலும் உடம்புல சுத்தமாக தானே போகணும் என்ன.
ஆமாம்.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து இறைச்சி விட்டு கிடக்குன்னு இறைச்சது வந்து ஒரு மனசுக்கு கிளியராக இருக்குன்னு இது.
ஓ, பெரிய கிளியாக கிடக்கு. இந்த பாருங்க, எப்படி வெள்ளையாக இருந்திருக்குன்னு சொல்லி இந்தா வேகமாக ரசிட்டாங்க, நல்ல வேலை வரும்.
வேகமாக இறைக்கிறது என்ன, கரண்ட் இல்லாத மிஷின் போடும். கரண்ட் மிஷின் தானே ஒரு மட்டம் தேவையில்லை. தண்ணி புரிய நின்று அடிச்சது. மற்ற நாங்கள் நினைச்சது நினைச்ச மாதிரியான டஸ்ட்டுகள், கஞ்சல், கருக்கள் ஒன்றும் இல்லையே அது.
அஜின். ம், சொல்லாங்களா கிணத்துறாங்க?
அம்மா தக்காளியோ தண்ணி முட்டையில நானும் தக்காளியா.
பையன் இறங்குறா பாப்பா.
என்ன பையன் நானே இறங்கு என்ன அவங்க பார்த்து ஒரு ஆளை கொண்டும் இல்லையே.
அப்பா ரங்குறோட இங்க நீங்க அப்புறம் ரங்குறீங்களா இங்க ஆத்தி.
கடவுளையோ.
அதான்.
ஆத்தி தாக்கும் தண்ணி ஓமடா.
ஆத்தின காது அப்பா ரங்குதான்.
அப்பா ரங்குறது நாங்கள் ரங்குறது இல்லை.
வெள்ளை இறங்கிருக்கலாம் போதும், நாங்கள் சில வந்திருக்காது.
ஆமாண்டேன்.
இங்க ஆத்திண்ட இதை வவ்வா குஞ்சு மாதிரி இருந்தோண்டு ரங்க புரியும்.
அப்ப அந்த கஞ்சல் வெட்டினது கொஞ்சம் இலை பறந்துட்டேனே, அப்ப அதால ரங்கி பொறுப்பு. அப்படியே தெரியுது என்ன புறவெள்ளம் போற கிணறுன்னு சொல்லி. ஏன்னா அந்த ஓட்டைக்கெல்லாம் தண்ணி இந்த மலையில இருந்து வந்தா வருது.
இது வந்து பூசினா தண்ணி வராது.
காணு மேலே அங்க பூசினது.
இல்லாது கத்தி.
இல்லை படி வச்சுக்காங்க.
இந்த படி நம்பி வரலாம். ஓகே, பாதி சொன்னா இப்போ அப்பா அந்த சேஃப்டிக்காண்டி கிணறை வந்து அடைக்கிதான். என்ன மாதிரி மோனே முடியுமா வேலை? ஆ, பரவாயில்ல, தகரங்கள் எல்லாம் பாடி தகரம் எல்லாம்.
பூத்தாரம் பூத்தாரம்.
ம், நேற்று எடுத்த விளாங்க கிடக்குது. நேற்று எடுத்து கொஞ்சம் சொல்லலாம். அப்போ ஏனப்பா இந்த சேகேஸ் விழுந்தா மண்ணில் அவ்வளோ விழுந்தாலும்.
வந்தா தான் நாங்கள் நடுவில் நடுவில்.
இறங்குங்க காணும்.
நடுவில்.
நீங்கள் சேகேஸ் வேணா நாங்கள் கை தட்டுவோம்.
நடுவில் நடுவில்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் டைமாக வந்து முடிப்படுது. பாருங்க, தண்ணி வந்து இப்போ வந்தோன்னே இருக்குதா, மேலே ஊற்றால வந்த மாதிரி வந்து இந்தா கிணறா மூடியாச்சு.
அந்த மூடுறது பிள்ளை என்ன சொன்னா அந்த டஸ்ட்டுகள் தூசிகள்.
அது திரும்பவும் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆனால் மூடாம விட.
அந்த நெட் அடிக்கிறது வந்து நெட் அடிக்கிறது சுவாதி எங்க மூடி விடுறது கூடாது. என்ன கிணறு வந்து வச்சது பெரிய அளவில் நாங்கள் வந்து என்னன்னு சொன்னால் நாங்கள் பாவனை இல்லாத கிணறு தானே. நான் பெருசாக பயந்தது. சின்ன பிள்ளைலாம் குடிக்க எடுக்கிறது இல்லை, ஆனால் குளிக்கத்தான் பயன்படுத்தினாங்க. ஆனாலும் ஒரு சின்ன ஒரு இது என்னென்ன கிணத்துக்குள்ளே என்னென்ன அழுக்குகள் இருக்கோ டஸ்ட் இருக்கோ அப்படிலாம் யோசிச்சாங்க. இப்போ ஒரு சிஸ்டம் அது வந்து நாங்கள் முந்தைய அந்த வாட்டர் பம்பில் மண்ணை நோக்கி தான் நுரைக்கிறாங்க.
உண்மை எப்படி சொல்கிறோம், நாங்கள் கிணறு வைக்க போகணும்னு சொல்லி போய் பார்த்தா அப்புறம் ஒரு பட்டாண்டு என்ன.
5 நிமிஷம், சாரி, 5 நிமிஷம் அரை முக்கால் மணத்தி அளவும் இல்லை.
ஓ.
எங்களை சொன்னால் கரண்ட் நீங்கள் தரணும்னு சொல்லி நான் ஓமன்னு சொல்லி கரண்ட் எல்லாம் கோழி போட்டு விட்டேன். போட்ட புள்ளி அவ்வளோ தாண்டி மாட்டி தான் அடிச்சு போட்டு கிணத்துக்கு விட்டா அவங்களோட அதிர்ஷ்டம். கிணத்துக்குள்ள உண்மை ரங்கி பார்த்தா தெரியும், வீடியோவில் பாருங்க, கிணத்துக்கு எதுவுமே இல்லை. ஒரு சேறு சுடி அந்த தேவையில்லாத கஞ்சல் கருக்கள் எதுவுமே இல்லை. ஆனால் நல்ல வடிவாக குளோர்னு எல்லாம் கொட்டி நல்லா நீட்டாக அரைச்சிருக்கலாம். அது வந்து எங்களுக்கு இப்போ வந்து திருப்தியாக இருக்கு. ஆனால் குடிக்க பயன்படுத்த மாட்டோம், குளிக்க எடுக்கலாம். அது வந்து எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கு. எனக்கு கிணறு வச்சது என்ன குளிக்கிறேன்னாலும் சின்ன ஆட்கள் குளிக்கலாம், தண்ணிக்குள்ள கிருமிகள் இருக்குமென்னு சொல்லி. ஆனால் புறவெல்லாம் போகிறதான ஒரு வருஷம் வருஷம் முறைக்கணும். அப்போ நல்ல ஒரு சிஸ்டம் அந்த கரண்ட் நாங்கள் கொடுத்து உரைச்சது ஒரு 5000 ரூபாய்க்குள்ள முடிஞ்சு.
கரண்ட் அது கூட இருக்கு.
ஆனால் எங்களுக்கு நட்டம் எப்படியும்.
கரண்ட் கூட இருக்கு.
சரி, ஏதோ உண்மையாக எப்படி சொல்கிறாங்க, மினக்கற டைம் வந்து வேஸ்ட் ஆன. அப்போ அங்கே வேறு வேறு வேலை திட்டங்களை பார்க்கலாம்.
இருந்தது பரவாயில்ல. பட் இப்போ உங்களுக்கும் வந்து கஷ்டம்னு தெரியல தானே. இப்போ நீங்கள் ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. ஏன்னா அவங்களே ரெண்டு பேர் வந்தாங்க, எல்லாம் வச்சாங்க.
அதை விட வந்து அந்த மற்ற மிஷின் வந்து ஆட்கள் ஊர் எல்லாத்தையும் ஒழுப்பும் என்ன சத்தம் போட்டு டொடொடொடொண்டு. இது எப்படி சொல்கிற, ஒருத்தருக்குமே தெரியாது. அப்படி தாங்க வீட்டு மோட்டர் போட்ட மாதிரி வச்சுட்டு போட்டாங்க என்ன.
தலைவலிக்குது.
கிணறு வச்ச பார்த்ததோ.
காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை கூடிட்டு.
ம் சரி, அப்போ நான் வீடியோ முடிச்சோல்ல வேணாம்மா.
ஓகே, இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.